الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله ومن شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே போற்றி புகழ்ந்தவனாக. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் நாம் உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடிய உத்தம நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகரித்து பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக இங்கே அமர்ந்துள்ள நாம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தி சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்று நிலவற்றுமாக என்று பிரார்த்தனை செய்வனாக எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கணிதத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஏற்றுக்கொண்ட நாம் அல்லாஹ்வுடைய போதனைகளையும் அவனுடைய கட்டளைகளையும் நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளையும் நாம் சரியாக பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை வழங்க இருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஏராளமான இடங்களிலே நமக்கு சொல்லி காமிக்கிறான். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார்.
நல்ல ஈமான் கொண்டு நல்ல அமலீடு செய்யக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அதுபோல அல்லாவை மறுத்து, அல்லாவுடைய தூதர்களையும் மறுத்து நம்முடைய இஷ்டத்திற்கு கண்மூடித்தனமாக நாம் நம்மளுடைய வணக்கங்களை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நரகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஏராளமான இடங்களிலே நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். அப்ப நாம அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நாம் அமல் செய்கின்ற பொழுது சில நேரங்களிலே அற்பமான செயல்தான் என்று நாம் சில அமல்களை நாம் விட்டு விடுவோம். அதுபோல ஒரு தீமைகளை தவறுகளை நாம் செய்கின்ற பொழுது இது சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் செஞ்சா அல்லாஹ் நம்மளை கண்டிப்பானா என்ற ஒரு எண்ணமும் நம்ம இடத்தில் வரும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனை சொல்லுகின்ற பொழுது ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. நீங்கள் ஒரு அணு அளவு நன்மை செய்திருந்தாலும் அதனுடைய பலனை நீங்கள் என்ன செய்வீங்க, மறுமையிலே காண்பீர்கள். அதுபோல ஒரு அணு அளவு நீங்கள் தீன்மை செய்திருந்தாலும் அதையும் நீங்கள் என்ன செய்வீர்கள், அங்கே காண்பீர்கள். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், நீங்கள் அற்பமான ஒரு சிறிய அமல்களை செய்திருந்தாலும் கூட அதற்கும் உங்களுக்கு கூலி இருக்கிறது. அதுபோல ஒரு அணு அளவு நீங்கள் தீமை செய்திருந்தாலும் அதற்குள்ள தண்டனையும் நீங்கள் அங்கே காண்பீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நமக்கு போதனை செய்கிறான். அதுபோல அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் சில நன்மைகளை அற்பமாக செய்யக்கூடிய சில அமல்கள் நன்மைகள் நாளை மறுமையிலே அது பெரிய பரிசாக வெகுமதியாக நமக்கு அமைந்துவிடும் என்று அல்லாஹ் தூதர் நமக்கு சொல்லி காமிக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பெருநாள் உரை நிகழ்த்துகின்ற பொழுது பெருநாள் உரை நிகழ்த்தி கொண்டு பெண்கள் பகுதிக்கு என்ன செய்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் போறாங்க.
அங்கே பெண்களிடத்தில் ஒரு போதனை செய்யப்படுகிறது. பெண்களே, நீங்கள் அதிகமாக தர்மம் செய்து உங்களை நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் பெண்களாக நீங்கள் நரகத்திலே அதிகமாக இருப்பதை எனக்கு எடுத்து காட்டப்பட்டது. உடனே பெண்கள்லாம் கேட்காங்க, அல்லாஹ்வின் தூதரே, எதற்கு பெண்கள் மட்டும் அதிகமாக நாங்கள் நரகத்துக்கு போக வேண்டும்? ஆண்கள் மாதிரி தொழுவதும் நோன்பு வைக்கிறோம், சக்காத் எல்லாமே செய்தோமே, எதற்காக பெண்கள் அதிகமாக நரகத்திற்கு செல்கிறார்கள் என்று கேட்கப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் அவர் சொல்வார்கள், அதாவது நீங்கள் உங்களுடைய நாவை சரியாக பேணாத காரணத்தினால், கணவர்களுக்கு நீங்கள் மாறு செய்த காரணத்தினால் நீங்கள் அதிகமாக நரகத்துக்கு போவதாக எடுத்து காட்டப்பட்டது. அப்ப பெண்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதற்கு பரிகாரமாக நீங்க என்ன செய்யுங்க, ஒரு பேரிச்சம்பழ அளவுக்காவது நீங்கள் தர்மம் செய்து உங்களை நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்ப அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு அற்பமான ஒரு பேரிச்சம்பழத்தை சொல்லி இதன் மூலமாக நீங்கள் தர்மம் செய்து உங்களை நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றார். அதுவும் பெண்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது நீங்கள் நாவே சரியாக பேணாத காரணத்தினால். பொதுவாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு ஏதாவது பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்து, ஒரு சண்டை கூட்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நாம எல்லாம் என்ன செய்வோம்? ஒரு சண்டை வருது, ஒரு ஏதாவது வந்து கூடுதலா நம்ம என்ன செய்வோம்? உச்சகட்டமா போடா நாய், போடா கழுத, ஏதாவது ஒரு சொல்லி நம்ம என்ன செய்வோம்? திட்டி விடுவோம். ஆனால் பெண்களா இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க? கொஞ்சம் அதிகமா ஒரு ஸ்டெப்பு மேல போய் யாரையாவது திட்டுதா இருந்தா வயிறாக என்ன செய்வாங்க? நீ நாசமா போயிருவ, அப்படி போயிருவ, பேதில் போவ, கொள்ளையில போயிருவ என்று சொல்லி திட்டக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். பொதுவாக ஆண்களை விட பெண்கள் என்ன செய்வாங்கம்மா? அதிகமாக சபிக்கக்கூடியவர்களா இருக்கா இருப்பார்கள். அதாவது ரசூலா சொல்லுதாங்க, நாவை பேணாத காரணத்தினால் நீங்கள் அதிகமா அதிகமாக பெண்களை நான் பார்த்தேன், கணவருக்கு நீங்கள் என்ன செய்தாங்க, மாறு செய்கிறீர்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு அற்பமான பேரிச்சம்பழத்தை சொல்லி சொல்லி நீங்கள் இந்த பேரிச்சம்பழ அளவுக்கு நீங்கள் தர்மம் செய்து உங்களை நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துங்கள் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு தோட்டத்தில் ஒரு கபர் வழியாக போய் கொண்டிருக்காங்க. அப்படி அந்த போய் கொடுக்கிற அந்த நேரத்திலே ரெண்டு நபர்கள் அங்கே வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ரெண்டு நபர் என்ன செய்தாங்க? கபரிலே வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடியதை அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது. உடனே கேட்காங்க, எதனால அல்லாஹ்வின் தூதர் வந்துகிட்டு இருந்தீங்களா, எதனால நின்றுட்டீங்க? உடனே இந்த கபரிலே இருக்கக்கூடியவர்கள் இரண்டு நபர்கள் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எதற்கு வேண்டி சொன்னால், அவர்கள் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நாவை சரியாக பேணாத காரணத்தினால், இன்னும் ஒன்று சிறுநீர் கழிக்கின்ற பொழுது அது சுத்தம் செய்யாத காரணத்தினால். வேறொரு ஹதீஸை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அவர்கள் வெளிப்படையான முறையிலே சிறுநீர் கழித்தன் காரணமாக அங்கே வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லுதான். ஆனா நம்முடைய பார்வையில அற்பமான ஒரு செயல் தானே. சிறுநீர் கழிக்காத காரணத்திற்காக வேண்டி அந்த கபரிலே வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லுதாங்கன்னு சொன்னா, அப்ப நம்ம இந்த நாவின் மூலமாக நாம் நரகத்திற்கு போகக்கூடிய அந்த செயலை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, செய்துவிடக்கூடாது. அற்பமா அதெல்லாம் நம்ம அற்பமாக கருதுவோம். சிறுநீர் கழித்து விட்டு நாம் சுத்தம் செய்ய வேண்டுமா, இதனால இந்த அளவுக்கு நமக்கு தண்டனை இருக்கிறதா என்று நாம் கருதிவிடக்கூடாது. அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இன்னும் சொல்லுதாங்க, எந்த அளவுக்கு சொல்லுகின்றார்கள் சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு ஒரு பெண்மணி விபச்சாரம் செய்து விட்டார். அவ அந்த பெண்மணி என்ன செய்தான்னு சொன்னா, ஒரு பாதையில் கடந்து வந்திருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு நாய் என்ன செய்து அந்த ஈரமண்ணை வட்டமிட்டு கொண்டிருக்கிறது. நாய் என்ன செய்யுது? நாய் இருக்குல்ல, நாய் இது என்ன செய்யுது சொன்னா அந்த ஈரமண்ணை வட்டமிட்டு கொண்டிருக்கிறது. உடனே அந்த அந்த பெண்மணி என்ன செய்தா என்ன செய்தா அந்த கிணற்றில் இறங்கி அந்த நாய்க்கு வேண்டி அந்த காலுறையை எடுத்து அதிலே நாய்க்கு தாகம் தீருற வரை தண்ணி புகட்டக்கூடிய காரணத்தினால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, விபச்சாரம் செய்து என்பது ஒரு பயங்கரமான குற்றம். அந்த பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து சொர்க்கத்திற்கு நுழைய வைக்கிறான். விபச்சாரம் செய்வது பயங்கரமான ஒரு குற்றம். ஆனா நம்முடைய பார்வையில நாய்க்கு தண்ணீர் கொடுப்பது என்பது நாமெல்லாம் என்ன செய்வோம், அலட்சியமாக விட்டு விடுவோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் சொல்லுதாங்க, இந்த விபச்சாரம் செய்திருந்தாலும் கூட இந்த நாய் தண்ணி தண்ணி புகற்றின் காரணமாக அவருடைய பாவத்தை எல்லாம் நாம் மன்னித்து சொர்க்கத்தில் அந்த பெண்மணி நுழைவாள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. ஆனா அற்பமான செயல் தானே. அதே மாதிரி அதுக்கு எதிராக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வேறொரு சந்தர்ப்பத்தை சொல்றாங்க, ஒரு பெண்மணி பூனை இருக்குல்ல பூனை, இந்த பூனையை கூட்டிலே அடைத்து விட்டு, கூட்டில அடைத்துட்டு உணவு கொடுக்கல, தண்ணியும் கொடுக்கல, இந்த பூனை என்ன செஞ்சிருது? செத்து விடுகிறது. இதன் மூலமாக நரகத்திற்கு அவள் போவாள். எண்ணி சிந்தித்து பாருங்க. அற்பமான நாம் கருதக்கூடிய இந்த செயலின் மூலமாக நரகத்திற்கு போகக்கூடிய காட்சிகளை நாம் அற்பமான சிறிய செயல் மூலமாக சுருக்கம் செல்லக்கூடியவர்களாகவும், அற்பமான செயல் என இதுக்கெல்லாம் நமக்கு தண்டனை இருப்பதாக நினைத்து கொண்டு நாம் அதை செய்தால் அதற்கும் தண்டனை இருக்கிறது. அப்ப நாம எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நாம் அதை அலட்சியமாக நாம் கருதிவிடக் கூடாது. சின்ன செயல் என இதற்கெல்லாம் நமக்கு கூலி இருக்கிறதா என்று நம்முடைய எண்ணங்கள் தோணலாம். ஆனால் அந்த செயல் மூலமாக நாளை மறுமையிலே அல்லாஹ் வழங்கக்கூடிய வெகுமதி பெரியதாக இருக்கும். இன்னைக்கு பாருங்களேன், ஜும்மா தினத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஜும்மா தினத்திலே எல்லா பள்ளிகளிலும் எல்லா பயான்களிலும் நாம் அடிக்கடி போதனை செய்யக்கூடிய ஒரு செய்திதான். இவர் ஒருவர் முதலாவது வருகிறாரோ அவருக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். எல்லா ஜும்மாக்களும் நம்ம கேட்டிருப்போம். எல்லா திரும்ப திரும்ப போதனை செய்யக்கூடிய ஒரு செய்திதான். எவர் ஒருவர் முதலாவது வருகிறாரோ அவர் ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். இரண்டாவது வரக்கூடியவர்களுக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். மூன்றாவது வரக்கூடியவர்களுக்கு ஆடு, அப்புறம் கோழி, அப்புறம் கோழி முட்டை. எத்தனை பயான்களை நம்ம போதனை செய்தோம். ஆனா இன்னைக்கு நம்முடைய மக்கள் என்ன செய்தாங்க? இந்த செய்தியை அலட்சியமாக கருதி விட்டு விடக்கூடிய காட்சி நாம் பார்க்கமா இல்லையா? அதே மாதிரி உலகத்துல அப்படி நீங்க மாத்தி போறீங்க. எப்படி? அடுத்த வார ஜும்மாவுக்கு யார் முதலாவது வருகிறாரோ அவருக்கு ஒரு ஒட்டம் கொடுக்கப்படும் என்று சொல்லி அறிவித்தார். இன்னைக்கு நம்மளோட நிலைமை எப்படி? முண்டி அடிச்சு கொண்டு போட்டி போட்டு வருவோமா இல்லையா? சிந்தித்து பாருங்க. அடுத்த வாரம் ஜும்மாவுக்கு யார் முதலாவது வருகிறாரோ அவருக்கு ஒட்டகம் ஒட்டகம் கொடுக்கப்படும். பொம்பளை எல்லாம் போய் சொல்லிடுவியா? எல்லாரும் சொல்லிடுவியா? அடுத்த வாரம் ரையான் பள்ளியில ஒட்டகம் கொடுக்க போறாங்க, முதல்ல போகக்கூடியவர்களுக்கு ஒட்டகம் கிடைக்கும், ரெண்டாவது ஆடு கிடைக்கும், மாடு கிடைக்கும், கடைசியில போனால் முட்டை கூட வாங்கிடலாம். நமக்கு சிந்தனை வருமா வராதா? ஸ்கூல்ல நம்ம என்ன சொல்லுவோம்? முட்டையை போய் வாங்கி வந்துட்டியப்பா, நீ உலக வெக்கமா இல்ல, நாம திட்டுவோம். ஆனா அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இருக்கிறதுல கடைசி நிலையில் இருக்கக்கூடிய அந்த முட்டை குர்பானி கொடுத்த நன்மையாவது நீங்கள் பெறுங்கள். அறிவிச்சிட்டா போதும். அடுத்த வாரத்திலிருந்து வந்து முண்டி அடிச்சு கொண்டு, அப்ப நாம அது எப்படி உணர்கிறோம் என்று சொன்னால், உலகத்தில் ஒரு நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்கின்றோம்? போட்டி போட்டுக் கொண்டு முண்டி அடித்துக் கொண்டு நாம் அதை பெறுவதற்கு நாம் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம்.
நன்மை செய்வதற்கு அதிலே நாம் போட்டி போடுகிறோமா? சிந்தித்து பாருங்கள். நன்மை செய்வதற்கு நாம் போட்டி போடுவதன் மூலமாக அதை நாம் என்ன செய்கிறோம்? விட்டு விடுகிறோம். நாம் அற்பமாக கருதி விடுகிறோம். தர்மம் செய்வதாக இருந்தாலும் சரி, திருக்குர்ஆனை ஓதுவதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் அலட்சியமாக நாம் கருதி விடுகிறோம். திருக்குர்ஆனோடு தொடர்பை நாம் ஏற்படுத்துவது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர் சொல்லுதாங்க, திருக்குர்ஆனை நீங்கள் அலிஃப் என்று சொல்லிவிட்டால் அதற்கு பத்து நன்மை கிடைத்து விடுகிறது, லாம் என்று சொல்லிவிட்டால் இருபது நன்மை, மீம் என்று சொல்லிவிட்டால் முப்பது நன்மை கிடைத்து விடுகிறது. அப்ப இந்த திருக்குர்ஆனை நாம் ஓதுவதற்கு இன்றைக்கு நாம் போட்டி போடுகிறோமா? அற்பமாக நாம் என்ன செய்கிறோம்? அதை விட்டு விடுகிறோம். போட்டி போடணும். உலகத்துக்கு நாம் எதுக்கெல்லாம் போட்டி போடுறோம்? வீடை கட்டுதோம், பங்களா கட்டுதோம், பைக்கு வாங்குதோம். அவ அந்த வீடை கட்டிட்டா, இவன் இந்த வீடை கட்டிட்டா, என்னுடைய மகன் பெரிய ஐபிஎஸ் ஆகணும், கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் என்பதெல்லாம் நாம் போட்டி போட்டு கொண்டிருக்கிறோமே. ஆனால் நன்மை செய்வதற்கு இன்றைக்கு நாம் போட்டி போடக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். திருக்குர்ஆனை ஓதுவதற்கு நாம் நேரம் ஒதுக்குவது கிடையாது. அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? நீங்கள் சலாமை நீங்கள் பரப்புங்கள். அலட்சியமா இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் நம்ம இன்னைக்கு அலட்சியப்படுத்துறோம் சலாம் சொல்லுவதன் மூலமாக. நாம் சலாம் சொல்லுவோம். எப்ப சலாம் சொல்லுவோம்? தெருவுல வாப்பா போய்கிட்டு இருப்பாரு, உம்மா போய்கிட்டு இருப்பாங்க, நண்பர்கள் போய்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் நாம் சலாம் சொல்ல மாட்டோம். நாம் என்ன செய்வோம்? வாப்பா உம்மா எல்லாரும் போனாங்களா, அதை விட்டுட்டு விட்டுட்டு எவனாவது ஒரு இம்மா வந்தான்னு வச்சுங்களேன், பெரிய அசரத்து அதிகமா நீங்க பார்க்கலாம், தெருக்களை பார்க்கலாம். பெண்கள்லாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, எல்லா திண்ணையிலும் பேசிக்கிட்டு இருப்பார்கள். என்னத்தை பேசுறாங்கன்னு தெரியாது. வாப்பா போவாங்க, உம்மா போவாங்க, கூட்டாளிகள் போவாங்க, சலாம் கிடையாது. ஏதாவது ஒரு அசர்த்து ஒரு பேசும் மாம ஒரு பெரிய மாம் வந்து விட்டால் தலையில சேலை தலையில சேலை இருக்கோ இல்லையோ, ஆட்டாமணிக்கு அந்த சேலை தலைக்கு வந்துடும். அசர்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் பார்க்கமா இல்லையா? இதே சலாம் நம்முடைய வாப்பாக்கு வேண்டாமா, உம்மாக்கு வேண்டாமா, நாம் அக்கம் பக்கம் இருவர்களுக்கு வேண்டாமா? அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் கிடைக்கட்டும் என்று சொல்லி நாம் அந்த பிரார்த்தனை செய்கின்றோமே. அப்ப அசரத்துக்கு மட்டும்தான் சலாம் சொல்லலாம். நம்ம எப்படி புரிஞ்சு வச்சிருக்கோம்? சலாமை அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாக இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? அப்போ சலாமை அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்றாங்க? அறிந்தவர்களுக்கு, அறியாதவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, சிறியவர்களுக்கு, அனைவருக்குமே நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்கள் சலாத்தை பரப்பக்கூடியவர்களாக நீங்கள் ஆகுங்கள்.
ஆனா இன்னைக்கு நம்முடைய சலாம் எப்படி இருக்கு தெரிஞ்சா விஐபி யாராவது ரொம்ப ஹை லெவலில் உள்ள வந்தா மட்டும் இன்னைக்கு நாம் சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். குழந்தைகளுக்கு நாம் சலாத்தை பரப்புதமா, சொல்லி கொடுக்கமா? ஸ்கூலுக்கு ஒரு குழந்தை போகுது, நாம என்ன செய்வோம்? அவசர அவசரமா ட்ரெஸ்ஸஸ் போட்டு வெளியே இறங்குவான். Hi mummy, hi bye, tata, good morning, good evening, இப்படி தானே நம்ம சொல்லி அனுப்புதோம். யாரு சலாத்தை சொல்லி அனுப்புதோம்? வீட்டுக்கு போகும்போது சலாம் சொல்லிட்டு போப்பா, வீட்டுக்கு உள்ள வரும்போது சலாம் சொல்லிட்டு வா என்ற இந்த சலாத்தை நாம் சொல்லி கொடுக்கோமா? கிடையாது.